தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒழுங்கு ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
கால நதிக்கரையில் கால் நனைத்தவாறு நீள நடக்கின்றேன். கரையோரத்தில் என் சுவடுகள் கிடக்கின்றன கவிதைகளாக. நாளாந்தமான புதிய விதிகளின் பிறப்பில் என் கவிதைகளில் வேண்டுவன நிலைத்தும் வேண்டாதன அழிந்தும் போக எஞ்சியவற்றில் வாழ்கின்றேன் நான் என்று சொன்ன புதுவை ரத்னதுரை அவர்களின் சொல்லுக்கேற்ப நாம் எடுக்கின்ற அத்தனை உரிமை போராட்டங்களிலும் நம்முடைய முன்னோர்களும் விடுதலை புலிகளின் ஆன்மாக்களும் நமக்கு உற்ற துணையாக இருக்கும். இங்கு வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. ஆனால் ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்று இந்த தமிழ் மண்ணிலே ஒரு தமிழ் மகன் சொல்லுவதற்கு தகுதியுடையவர் என்றால் யார் சொல்லுங்க? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. ஆனால் எம் சொந்தவரை மட்டுமே இனி ஆள வைப்போம், இது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்று சொல்வதற்கு ஒரே ஒரு கட்சிக்கு தகுதி இருக்கிறது. அது எந்த கட்சி சொல்லுங்க? Naam Tamilar Katchi. ஆக்கிரமிப்பாளர்களின் சுவடுகளை எம்முடைய மண் ஒருபோதும் தாங்கிக் கொள்ளாது என்று எதிரிகளுக்கு நாங்கள் உணர்த்தி வருகிறோம் என்று சொன்னார் தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படித்தான் இனி திராவிட ஆரிய கூட்டங்கள் ஒருபோதும் நீங்கள் இங்கு அரசியல் செய்ய முடியாது என்று உணர்த்தி வருகின்றார் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். விரி விசும்பை, செங்கதிரை, நிலவை, வெப்ப ஒளி மண்டலத்தை, விலங்கரு பால்வழியை, எரிவழியை, தீம்புடலை, இரு நிலத்தை, நிலமேல் ஏந்துகின்ற நுண்ணுயிரை, உயிரை, எங்கு நிலை திணையை, நீரில் தேங்குறும் மீன் கூட்டத்தை, இப்படி இயற்கையை காப்பாற்றுவதற்கு போற்றுவதற்கு இன்றைக்கு ஒரு கட்சி இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறது என்றால் அது எந்த கட்சி? நம்முடைய Naam Tamilar Katchi தான். ஆகவே அன்பு சொந்தங்களே, இது நமக்கான ஒரு அரசியல் தளத்தை பெருமையோடு அண்ணன் அவர்கள் இந்த களத்திலே உருவாக்கி நிறுத்தி இருக்கின்றார். ஒவ்வொருவரும் நாம் வாக்குகளை உறுதி செய்யணும். நாம் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நூறு வாக்குகளை உறுதி செய்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி உறுதி. இந்த தமிழ் மண்ணிலே நான் தமிழர், தமிழருக்கு மட்டுமே ஓட்டு போடுவேன் என்று இந்த தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒன்றிணைந்து சிந்திச்சு ஓட்டு போட்டா அது யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராவதை ஒருபோதும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அண்ணன் தமிழர்களுடைய உரிமைக்காக மட்டும் பேசல. நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம் அனைத்தையும் தாண்டி பல்வேறு தேசிய இனங்களின் உரிமைக்காக இன்றைக்கு நிற்கின்ற ஒருவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி. Naam Tamilar.